அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. கருணையாளனான அல்லாஹ் தனது அடிமைகளில் கருணையுள்ளவர்களை மிகவும் விரும்புகிறான். இஸ்லாமில் கருணை என்ற பண்புக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. மனிதர்களிடையே மட்டுமல்லாமல் மற்ற உயிரினங்களிடையேயும் அன்பும் கருணையும் காணப்படுகிறது. ஹதீஸ்களில் இந்த பண்பு பலமுறை புகழப்பட்டுள்ளதை நாம் காணலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கருணையை 100 பாகங்களாக பிரித்து அதில் ஒரு பாகம் மட்டுமே இந்த பிரபஞ்சத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. அந்த ஒரு பாகத்தால் தான் அனைத்து உயிரினங்களும் ஒருவருக்கொருவர் கருணை காட்டுகின்றன. இந்த ஹதீஸ் நம்மை ஆழ்ந்த சிந்தனைக்கு இட்டு செல்கிறது. இன்றைய உலகின் துயர நிலைக்கு காரணம் ஒருவருக்கொருவர் உள்ள அன்பும் கருணையும் குறைந்து போனதே ஆகும். இத்தகைய உலகில் அன்பையும் கருணையையும் முன்மாதிரியாக காட்டும் ஒரு பேசாத உயிரினத்தின் வீடியோவை நாம் இப்போது பார்க்கப் போகிறோம். இந்த வீடியோவிலிருந்து நமக்கு நிறைய பாடங்கள் கற்கவும் சிந்திக்கவும் உள்ளது. இந்த வீடியோவில் ஒரு தாய் நாய் நமக்கு பாடம் கற்பிக்கிறது. அதன் குட்டி இறந்தபோது அதை வழியில் கைவிடாமல் ஒரு குழி தோண்டி புதைக்கும் காட்சி இதில் உள்ளது. இதிலிருந்து நமக்கு பல பாடங்கள் புரியலாம். இன்றைய காலகட்டத்தில் பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையேயான அன்பு கூட குறைந்து போகும் ஒரு காலத்தை நாம் காண்கிறோம். ஒருவருக்கொருவர் ஏற்படும் பிரிவுகள், முதியவர்களை கைவிடும் காட்சிகள், பச்சிளம் குழந்தைகளை வழியோரத்திலோ ஆற்றிலோ வீசி எறியும் துயரமான செய்திகள். நமது கேரளாவிலும் இத்தகைய நிகழ்வுகள் தினமும் கேள்விப்படுகிறோம். அங்கேதான் இந்த பேசாத உயிரினமான தாய் நாய் நமக்கு முன்மாதிரியாகிறது. தனது குட்டி இறந்த பிறகும் அதை வழியில் கைவிடாமல் ஒரு குழி தோண்டி அந்த நாய்க்குட்டியை புதைக்கிறது அந்த தாய். இந்த நாய் நமக்கு கற்பிக்கும் பாடம் எவ்வளவு பெரியது! ஒரு தாயின் அன்பு எவ்வளவு ஆழமானது என்பதை இது தெளிவாக்குகிறது. ஆனால் இன்று பல குழந்தைகள் வழியோரங்களிலும் குப்பை தொட்டிகளிலும் கைவிடப்படும் காட்சிகளை நாம் காண்கிறோம். இத்தகைய வேதனையான காலகட்டத்தில் இந்த வீடியோ நமக்கு மிகப்பெரிய பாடங்களை வழங்குகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மிடையே அன்பையும் ஒற்றுமையையும் எப்போதும் நிலைத்திருக்கச் செய்யட்டும். நம்மை அனைவரையும் அல்லாஹ் காப்பாற்றட்டும். ஆமீன். இந்த வீடியோவை உங்களுக்கு எடுத்து வந்தவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய மறக்காதீர்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் மீண்டும் சந்திப்போம். துஆவுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.